வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இருவரும் விழா ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற கல்லிடைக்குறிச்சி நகர உலமாக்கள் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று இருக்கும் பெரிய ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் திரு KS Abdul Majeed அவர்களுக்கு எனது வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த இருவரும் விழாக்களில் கலந்து கொண்டு முன்னிலை, நெறியாளுகை, கிராத், வரவேற்புரை, துவக்க உரை, நல்லின நல்லுரை மற்றும் விழா பேருரை செய்து இருக்கின்ற பெரியோர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இருவரும் விழா மத சமூக நல்லிணக்க மீலாது நபி விழாவும் முதுபெரும் ஆலிம் கௌரவிப்பு விழாவும் ஏற்பாடு செய்து இருக்கின்ற கல்லிடைக்குறிச்சி நகர உலமா அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இன்றைய விழாவினிலே முதுபெரும் ஆலிம் திருமிகு KM Mohammed Mastan அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இருபெரும் விழா ஒன்று மாபெரும் சமூக நல்லிணக்க விழா, முதுபெரும் ஆலிம் கௌரவிப்பு விழா. இன்றைய விழாவிலே நான் சொல்லிக்கொள்வது, எல்லா நதிகளும் வெவ்வேறு இடங்களிலிருந்து உற்பத்தி ஆகின்றன. ஆனால் அந்த நதிகளை எல்லாம் சங்கமிப்பு இடம் ஒரே இடம் கடல் தான். அதேமாதிரி எல்லா மத கோட்பாடுகளும் சொல்லுகின்ற ஒரே இது, இறைவனை சரணடையுங்கள். எல்லா மதங்களும் இந்து மதமாகட்டும், கிறிஸ்துவ மதமாகட்டும், இஸ்லாம் ஆகட்டும், எல்லா மத கோட்பாடுகளும் இறைவனை சரணடைந்து விடு, இறைவனே கதி, அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் எல்லா மத ஆச்சாரியர்களும். அது வழியிலே இறைவனை சரணடைந்து விட்டால் நாம் எல்லா நலங்களும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இறைவனை அடைவதற்கு நமக்கு சரணடைந்தால் மட்டும் என்ன, சரணடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதுதான் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், பிற உயிரினங்களுக்கு வதை பண்ணக்கூடாது, பெரியோர்களை மதிக்க வேண்டும், பெற்றோர்களை காப்பாற்ற வேண்டும், பெண்களை போற்ற வேண்டும் என்று எல்லா மத கோட்பாடுகளும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மத நல்லிணக்க கோட்பாடுகளை ஒவ்வொரு மதமும் தன்னுடைய மதத்தை உயர்த்தி சொல்லிக்கொள்ளணும், அவ்வளோதான். பிற மதத்துங்களை எந்த தாழ்ச்சியோ பண்ணியோ எந்த மத கோட்பாடுகளும் சொல்லவில்லை. ஆகையால் நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சகோதரத்துவத்துடனும் நல்லிணக்கத்துடனும் சகிப்புத்தன்மையுடனும் நடந்து கொண்டு இந்த வாழ்விலே சிறப்பு பெற்று கடைசியாக இறைவனடி சேர்வதற்கு தான் நாம் இந்த பூமியில் பிறந்திருக்கின்றோம். எனவே நாம் நமது முயற்சிகளையும் நமது வேலைகளையும் அன்றாடம் மற்றவருக்கு உதவி செய்யவும் பிறரை துன்புறுத்தாமல் வாழ்வதற்கும் இருந்து கொண்டு இறைவனடி சேர நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த இருவரும் விழாவினை ஏற்பாடு செய்த நகர உலமாக்களுக்கும் மற்றும் இதனுடைய பொறுப்பாளர்களுக்கும் எனது சமுதாயத்தின் சார்பிலும் எனது திருக்கோயில் சார்பிலும் நன்றியினையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.